உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 2017ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் மீனராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் விஜி கிருஷ்ணாராவ். மீனராசி நேயர்களே, 26/1/2017 அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். உங்களுக்கு சனி லாபாதிபதி. லாபாதிபதி 10இல் இருப்பது வெகு விசேஷம். விரயஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் சப்தமஸ்தானத்தையும் பார்வை செய்வதால் இது நாள் வரையில் பிடித்த நோய் உங்களை விட்டு விலகிவிடும். மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். வாகனம் வீடு அமையும். எப்பொழுது சொந்த வீடு அமையும் என்று ஏங்கியவர்களுக்கு சொந்த வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்யும் யோகம் வந்துவிட்டது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பிரமாதமாக நடக்கும். திருமணமான உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். போகாத கோயில் இல்லை என்று திருமண வரனுக்காக சுற்றி வந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். பொன் பொருள் சேரும். ஆனால் சனி பகவான் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் வீண் விவகாரம் செய்ய வேண்டாம். மனதில் பட்டதை பேசுவதை தவிர்க்கவும். 10ஆம் இட சனி பிரமாதமான வாழ்க்கை கொடுக்க போகின்றான். கையில் இருக்கும் வைரத்தை வைத்துக் கொண்டு கண்ணாடி கல்லை தேட வேண்டாம். அதாவது தேவையற்ற சிந்தனைகளால் மனதை சிதறடிக்க வேண்டாம். சுக்கிரன் சாரத்தில் வந்த சனி பகவான் உங்களை பாக்கியசாலி யோகசாலியாக்கும். உங்கள் ராசிக்கான சனி பெயர்ச்சி பரிகாரம்: சனிக்கிழமையில் ஹனுமானை வணங்குங்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பாடல்களை பாடுங்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வணங்குங்கள். சனிக்கிழமையில் எள் சாதத்தை காக்கைக்கு வையுங்கள். விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வாருங்கள். சனீஸ்வர் பகவானையும் சனிக்கிழமையில் வணங்கி வாருங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.